ஓசூர் அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி 100 கோடி ரூபாயில் மாவட்ட அரசு மதிப்பீட்டிலான கட்டுமான பணிக்கு பூமி பூஜை ஓசூரில் நடந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியம் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொளி காட்சி வாயிலாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான கட்டுமான பணிக்கு ஜனவரி 18, 2024 அன்று அடிக்கல் நாட்டியதையடுத்து மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு. அர. சக்கரபாணி அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே. எம். சரயு, நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அ. செல்லக்குமார், ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஒய். பிரகாஷ், ஓசூர் மாநகராட்சி மேயர் திரு. எஸ். ஏ. சத்யா ஆகியோர் முன்னிலையில் அரசு தலைமை மருத்துவமனை கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். உடன் ஒசூர் சார் ஆட்சியர் செல்வி பிரியங்கா, இணை இயக்குனர் நலப்பணிகள் மரு. பரமசிவம், துணை மேயர் ஆனந்தையா, ஓசூர் அரசு மருத்துவ அதிகாரி டாக்டர் ஞான மீனாட்சி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் பிரமுகர்கள் பலர் உடன் இருந்தார்கள்.
மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அரசு மருத்துவமனை 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் கட்டுமான பணிக்காக அடிக்கல் நாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், இது வந்து அந்த லைவ் காட்சியாக இங்கே இருக்கின்றது சார். கிட்டத்தட்ட 5 ஏக்கர், 5.5 ஏக்கர் ஏரியாலே வந்து இது கட்டுமான பணி இங்கே நடைபெற்று இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க சார். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததில் இதில் வந்து டோட்டல் வந்து 419 பெட்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கும். கிரவுண்ட் ப்ளஸ் 6 ஃப்ளோர்ஸ் வந்து இது பில்டிங்கோட அமைப்பாக இருக்கும். இது கிட்டத்தட்ட 18 மாதம்குள்ளே வந்து அதுக்குள்ளே முடிக்கதாக வந்து பொதுப்பணித்துறை மூலமாக வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க சார். ஸோ இன்னைக்கு ஒர்க் இது ஸ்டார்ட் ஆகுது. இது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர் ஹாஸ்பிட்டலாக வந்து இங்கே கட்டப்பட்டு வருகின்றது சார். Thank you sir.
Krishnagiri மாவட்ட ஆட்சியர் நன்றி தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சியில் மக்கள் பயன்பெறும் வகையில் உயர்தர மருத்துவ சேவைகளை வழங்கிட சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பாக 419 படுக்கை வசதிகளுடன் கூடிய புதிய மாவட்ட தலைமை மருத்துவமனை அமைக்க நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் இன்று காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டமைக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒசூர் அரசு மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு உயர்தர சிறப்பு சிகிச்சைகள் வழங்கிட ஏதுவாக புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொதுமக்கள் சார்பாகவும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் நன்றி சார். அடுத்து வந்து தமிழ்நாடு அரசு சார்பாக 62 புதிய 108 அவசர கால ஊர்திகள் ஆம்புலன்சஸ் மற்றும் 13 தாய் சேய் நல ஊர்திகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிலிருந்து அவசர கால ஊர்தியின் சாவியை பெறுபவர்கள் திரு காலின்ஸ் ராஜா, சென்னை மாவட்டம்.
ஊர்தி சேவை தொடர்பான விளக்கப்படம்.
மருத்துவத்துறையின் மகத்தான வளர்ச்சி மனிதர்களை தேடிச் சென்று மகிழ்ச்சி அளிக்கும் விதமாகவும் மன ஆறுதல் கொள்ளும் விதமாகவும் மலர்ந்துள்ளதற்கு இஃதும் ஓர் எடுத்துக்காட்டு எனும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அமுத மொழிக்கேற்ப மருத்துவம், காவல் மற்றும் தீயணைப்பு போன்ற உதவிகளுக்கு அவசரகால நண்பனாக 24 மணி நேரமும் கட்டணமில்லாமல் செயல்படும் வண்ணம் 108 அவசரகால ஊர்தி சேவையினை டாக்டர் கலைஞர் அவர்கள் தம் பொற்கரங்களால் தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி 108 அவசரகால ஊர்தி சேவைகள் துரிதப்படுத்தப்பட்டு வெள்ளப்பகுதிகளில் பாதிக்கப்பட்ட 4731 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதுவரை 1,50,00,000க்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். தற்பொழுது 62 புதிய அவசரகால ஊர்திகளை தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கூரிய தொலைநோக்கு பார்வையால் தொடங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல்பாடுகளால் மேம்படுத்தப்பட்ட 108 அவசரகால ஊர்திகளின் உயிர் காக்கும் உன்னத பயணம் என்றென்றும் தொடர்ந்திட நல்வாய்ப்பு நல்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
முதலாவதாக திரு எஸ் மோகன், சென்னை மாவட்டம்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கூரிய தொலைநோக்கு பார்வையால் தொடங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல்பாடுகளால் மேம்படுத்தப்பட்ட 108 அவசரகால ஊர்திகளின் உயிர் காக்கும் உன்னத பயணம் என்றென்றும் தொடர்ந்திட நல்வாய்ப்பு நல்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
இயற்கை பேரிடரில் சிறப்பாக பணியாற்றிய 108 அவசர கால ஊர்தி ஊழியர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நற்சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதலாவதாக திரு எஸ் மோகன்.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.